வணக்கம், Thala_Annan YouTube channel. Thala_Annan twelfth Tamil public exam two thousand twenty four, twelfth Tamil public exam question paper, twelfth Tamil important questions எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வரிசையாக போட்டுகிட்டே இருக்கும். ஏற்கனவே செய்யுள் குருவினா போட்டிருக்கோம், உரைநடை குருவினா கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உரைநடையில் உரைநடை செய்யுள் துணைப்படத்தில் மிக முக்கியமான பிக் கொஸ்டின்ஸ் சிக்ஸ் மார்க் கொஸ்டின்ஸும் கொடுத்துட்டோம். நாம் கொடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இப்போ நமக்கு பெண்டிங் இருக்குது செய்யுள் சிறுவினாவும் உரைநடை சிறுவினாவும் மட்டும்தான். இப்போ செய்யுள் சிறுவினா இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வரக்கூடிய கா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடையில் சிறுவினா கொடுத்துருவேன். போதுமான காலனால தான் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்க வேண்டியிருக்கு. நல்லா மாணவர்கள் பார்க்காத வீடியோக்களை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கில் போய் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சுக்கிடுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொண்ணூறுக்கு தொண்ணூறு நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனாக இருக்கும். இது உங்களுடைய தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் important questions two thousand twenty four plus two Tamil கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சிறுவினாவை பார்க்குறோம். ஈசன் மகன் நின்றான் ஒரு இளையன் ஒரு மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? இந்த ரெண்டு கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்ட கேள்வி. கடையில் வள்ளல்கள் யார்? ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். நம்ம சிறுவினாலே குருவினாலே எழுதியிருக்கோம். இருந்தாலும் அவங்க எந்த பகுதியை ஆண்டாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க? உதாரணத்துக்கு வந்து அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தாருல, அதியமான எழுதிட்டு ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு, அந்த மாதிரி எழுதணும். சினத்தால் வரும் தீமைகள் யாவை? பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? நாட்டிய அரங்கின் அமைப்பு இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பங்கு குறித்து உங்கள் கருத்தை எழுதுக. ரொம்ப முக்கியமான கேள்வி. சடாயுவை தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமை, இது கேட்கலாம். அல்லது அன்புலை நாம் ஐவரான ஒரு கேள்வி உண்டு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று கேட்கலாம். ஏங்கோலி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடஞ்சுட்டி பொருள், இருஞ்சுட்டி பொருள்கள் ஒரு கேள்வி கண்டிப்பாக வருங்க. அது வந்து இந்த ஃபோர் மார்க்கில் கேட்கலாம். அப்படி இல்லைனா கூட பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் உண்டு. அந்த கேள்வியில் கூட இந்த கேள்வி, இந்த இலக்கண கொஸ்டின் வர்றதுல கூட நம்ம கொடுத்துருக்க இந்த கொஸ்டின் ஒன்று அங்கே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு நான் பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். Plus two Tamil important questions வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் நீங்கள் அதில் எழுதணும். இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய இலக்கண கேள்விகளும் இதில் சேர்ந்து வந்திருக்கு. இந்த தண்ணீர் இல்லாத தமிழ், யானை புக்க புலம் போல தோன்றும் உனக்கு உலகம் கெடுமே ஓமிய பொருளோடு பொறுத்துக. இந்த ரெண்டு கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பப்ளிக்கில் கேட்கப்பட்ட கேள்வி. அது போக இடைஞ்சுட்டி பொருளுக்களை கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு கேள்வி. வருவர் எவரான நன்றி செலுத்து இடைஞ்சுட்டி பொருள் இருக்கா? மூணு நன்றி இடைஞ்சுட்டி பொருள்களை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் மறக்காமல் இதை கண்டிப்பாக மாணவர்கள் படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் கந்தகோட்டத்தினோட வேண்டுவிட்டு தெய்வமணி மாடல் பாடல் வழி விளக்குக. இந்த அதிசய மலர் பூ பூச்செடி இருக்குது பார்த்தீங்களா, தமிழ்நதி, இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இரண்டு பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதனால் கண்டிப்பாக இந்த அதிசய மலரை வந்து யாருமே ஒமிட் பண்ணாமல் படிச்சிருங்க. அடுத்ததான் வந்து அதியமானுடைய ஈகை பண்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல எக்ஸாம் நடக்கும்போது கேட்கப்பட்ட கேள்வி பப்ளிக் எக்ஸாமில். அதெல்லாம் மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் சென்டம் போடணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கேள்வியை படிச்சிருங்க. அடுத்து பசுமை குடில் வாயுக்கள் யாவை? அந்த கேள்வி வந்து கம்பல்சரி கேள்வியோ அல்லது இல்லை சிறுவினாலேயோ சாரி குருவினாலேயோ அல்லது இலக்கணத்திலோ வரக்கூடிய ஒரு கேள்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமை குடில் வாயுக்கள். Plus two Tamil important questions two thousand twenty four வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கர்களுக்கு தேவையான அத்தனை வினாக்கள் நம்ம வழங்கியிருக்கோம். இன்னும் உரைநடை சிறுவினா மட்டும் வரணும். அது விரைவில் மாணாக்கர்களுக்கு நான் அப்லோடு பண்ணுவேன். Twelfth Tamil public exam two thousand twenty ஃபோரில் முக்கியமான வினாக்கள் அனைத்துமே நம்மளால் வாங்கக்கூடிய questions அனைத்துமே மாணாக்கர்கள் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து மாணாக்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. thala_annan_youtube_channel சார்பாக மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.